வணக்கம் அன்பு உறவுகளே, நான் தான் உங்கள் சித்தன் பழனிவேல் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்க தெருக்கூத்து தான். அதாவது அனுமந்தல் மணி நாடகக் குழுவினர் நடத்திய தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தில் இது ஒரு பகுதி, காமதேனு பர்வதம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் வரக்கூடிய ஜெய சித்திரசேனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருந்தார்கள். அந்த நாடகத்தை ஒரங்கூர் கிராமத்தில் அடியனுக்கு பதிவு செய்வதற்கு வாய்ப்பும் கிடைத்தது. அதை பதிவு செய்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷன் நீங்கள் காண முடியும். சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
சாமி, இன்னைக்கு நான் காட்ட நறுவினல்லா ஐயா செல்லமுத்த ஐயா, இன்னைக்கு நான் காட்ட நறுவினல்லா என்ன கருத்தா வளர்த்து விட்டு கைலங்கிரி போன பாவி, இன்னைக்கு கரும்பு தோட்டம் உண்டு செய்து அங்க கரும்பு வெட்ட வந்த பாவி, அவன் என்ன காக்கா வரடின்னா அந்த சண்டால பாவி என்ன கருவில்லாத பாவின்னா. சாமி, இன்னைக்கு நான் புத்த நறுவினல்லோ என்ன பெத்திய பாவி ஐயா, நீ பெற்ற பொண்ணான பூந்தோட்டம் உண்டு செய்த அங்க பூ பறிக்க வந்த பாவி சாமி என்ன பூக்கா வரடின்னா அந்த சண்டால பாவி என்ன புள்ள இல்லாத பாவின்னா.
அந்த முருகனுக்கும் வள்ளியருக்கும் அம்மா அந்த மும்மூர்த்தி தேவருக்கும் நான் மொட்டை அடிச்சு வந்தேன். அந்த சண்டாள தெய்வத்துக்கு மொத பூஜை செய்து வந்தேன். அந்த முருகனும் வள்ளியரும் அம்மா மும்மூர்த்தி தேவர்களும் எல்லாருக்கும் முழுசா படி அளந்தான். இந்த சண்டாள பாவிக்கு முக்கா படித்தான் அளந்தான். ஐயா அந்த பரமனுக்கும் பார்வதிக்கும் சாமி படியலுக்கும் ஈசனுக்கும் நான் பாலாலே அபிஷேகம் அந்த சண்டாள தெய்வத்துக்கு நான் பாத பூஜை செய்து வந்தேன். அந்த பரமனு பார்வதியா அம்மா படியலுக்கும் ஈசனும் எல்லாருக்கும் பார்த்து படியளந்தா இந்த சண்டாள பாவிக்கு பதறப்படித்தான் அளந்தான். ஐயா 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 சாமி கண்ணனுக்கும் லட்சுமிக்கும் சாமி அந்த கலைவாணி அம்மையாருக்கும் நான் கங்கனா கட்டி வந்தேன்.
போடு போடு கை கொடுக்குறதா.
அந்த கண்ணில்லாத இதுக்கு நான் கால்நடை பயணம் போனேன். சாமி அந்த கண்ணன லட்சுமியும் அம்மா கலைவாணி அம்மையாரும் எல்லாருக்கும் கணக்கா படி அளந்தான். இந்த சண்டால பாவிக்கு கால் படித்தான் அளந்தான். அந்த சந்திரருக்கும் சூரியருக்கும் அம்மாடி சரஸ்வதி அம்மையருக்கும் அந்த சண்டால தெய்வத்துக்கு நான் சாலை படையில் வச்சேன்.
அது ஏதோ ஒரு 10 20 போடுங்களாமா.
என்ன பேத்த அம்மா நான் சாயங்காலம் பூஜை செஞ்சேன். அந்த சந்திரனு சூரியனும் அம்மா சரஸ்வதி அம்மையாரும் எல்லாருக்கும் சரியா படி அளந்தான். இந்த சண்டால பாவிக்கு சாட்சி படித்தான் அளந்தான். என் செல்லமுத்த ஐயா, உனக்கு வந்த மனைவி அம்மா கஷ்டமா இருக்கிறாங்க ஐயா. சாமி எனக்கு போரூர் வண்டி வரும், போரூர் வண்டி வரும். எனக்கு வந்த கண்ணாலா இன்னைக்கு பூ வண்டி பின்ன வரும். சாமி இன்னைக்கு நான் புருஷனை தோத்த பாவி, இந்த சண்டாளி நான் புருஷனை தோத்த பாவி. இனிமேல் எனக்கு பூ வந்து இந்த சண்டால பாவிக்கு என்ன பலனு?
ஐயா எனக்கு ஆரணி வண்டி வரும், இன்னைக்கு ஆரணி வண்டி வரும். எனக்கு வந்த கண்ணாலா இன்னைக்கு அரும்பு வண்டி பின்னு வரும். இன்னைக்கு நான் அரசன தோத்த பாவி, ஐயா நான் அரசன தோத்த பாவி. இனிமேல் எனக்கு அரும்பு வந்து இந்த சண்டால பாவிக்கு என்ன பலனு? ஐயா எனக்கு கூவாகம் திருநாளா, எனக்கு வந்த கோவிலர உனக்கு வந்த பொண்ணாளுக்கா கூத்தப்ப வேடிக்கையா, அந்த கூத்தப்பனை பார்க்க போய் சாமியா கொத்து சரண விட்டேன். இந்த சண்டால பாவியன் கொண்டவன நான் கைய விட்டேன். எனக்கு மயில திருநாளா எனக்கு வந்த மன்னவரே உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மணிகண்ட வேடிக்கையா, அந்த மணிகண்டனை பார்க்க போய் சாமி நான் மஞ்ச சரண விட்டேன். இந்த சண்டால பாவிய மன்னவரனை கைய விட்டேன். ஐயா மதுரையில செஞ்சாங்க என்ன மாலையிட்ட கண்ணால உனக்கு வந்த பொண்ணாளுக்கு மஞ்சள் கல் பொன் சரடு, எனக்கு வந்த மஞ்சவாரா நீங்க இருக்கணும் சாமி. எனக்கு மஞ்ச குறையில ஐயா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கு மங்க மகம் ஆடல ஐயா. எனக்கு வந்த மண்ணவாரு நீங்க போனனாலா சாமி எனக்கு மஞ்ச குறைஞ்சிருச்சு, உனக்கு வந்த பொண்ணாளுக்கு மங்க மகம் ஆடிடுச்சு சாமி. எனக்கு செஞ்சில செஞ்சாங்கோ எனக்கு வந்த சீமானே உனக்கு வந்த பொண்ணாளுக்கு சிவப்புகள் பொன் சரடு, எனக்கு வந்த சீமானு இருக்குனாலா எனக்கு சிகப்பா குறையில ஐயா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி முகம் ஆடல ஐயா. எனக்கு வந்த சீமானா நீங்க போனனாலோ ஐயா எனக்கு சிவப்பு குறைஞ்சிருச்சு, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி முகம் ஆடிடுச்சு. எனக்கு பச்சை ரைட் அறியும் எனக்கு வந்த பாவியம்மா எம்மா பச்சை ரைட் அறியும் உனக்கு வந்த பொண்ணாளுக்கு பம்பாய் வண்டி வரும்.
போடுங்க போடுங்க. இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஒரு பச்சை எழுத கூட போடல.
அந்த பம்பாய் ஸ்டேஷனில் ஐயா இன்னைக்கு நான் பணத்தை மடியில கட்டி நான் பம்பாய் போயிறங்கி என் பாசம் உள்ள பாண்டியார நான் பார்க்கல என்னாலும் ஐயா எனக்கு பார்க்க கிடைக்கல ஐயா, என் பணமும் செலவாச்சு, இந்த சண்டால பாவிக்கு பார்த்த மகன் வேத்தாச்சு.
எனக்கு தங்க எலும்பிச்சங்கா, எனக்கு வந்த தருமரே உனக்கு வந்த பொண்ணாளுக்கு தனி காட்டு நரத்தங்கா, இந்த தங்காளுக்கு வேணுமுன்னு ஐயனை தவு ஒதுக்கி காயறுத்த அந்த தவையில இருந்த நாகம் இந்த தங்கால தீண்டாத எனக்கு வந்த தருமரை தீண்டுனது. ஐயா எனக்கு பொண்ணு நாரத்தங்கா, எனக்கு வந்த போர் மின்னா உனக்கு வந்த பொண்ணாளுக்கா புது காட்டு நாரத்தங்கா, இந்த பொண்ணாளுக்கா வேணுமுன்னு சாமி நான் பூ ஒதுக்கி காயறுத்தேன். அந்த பூவுல இருந்த நாகம் இந்த பொண்ணால தீண்டாத எனக்கு வந்த புண்ணியர தீண்டனது.
வெட்டி நிறுத்துப்பா.
அது என்ன நடக்கும், அது என்ன நடக்கும்? அந்த ஆண்டவ மனசு வச்சா எல்லாம் நடக்கும், அந்த சாமி மனசு வச்சா எல்லாம் நடக்கும்.
யாரு மனசு வச்சா அது என்ன நடக்கும்? அந்த ஆண்டவன் மனசு வச்சா எல்லாம் நடக்கும்.
கடல தண்ணி வத்தினாலும் எனக்கு வந்த கண்ணா உனக்கு வந்த பொண்ணாளுக்கு கண்ணு தண்ணி வத்தாத ஐயா, அது வத்தாத ஐயா.
கடல தண்ணி வத்தினாலும் உனக்கு வந்த பொண்ணு அழைச்சா எனக்கு கண்ணு தண்ணி வத்தாதையா வத்தாதையா.
எவன் தான் மனசு வச்ச அது என்ன நடக்கும்? அந்த ஆண்டவ மனசு வச்சா எல்லாம் நடக்கும், என் சாமி மனசு வச்சா அது எல்லாம் நடக்கும்.
பெட்டியா சொல்றா பண்றையா.
மாலையும் தரித்த பின்னாலே கோழி விழுவோம் அது விலை கெடுதறியன் என்றால் ஒரு சீலமால் போட்டு வந்தா தெரிவிப்பேன் தோழியாரே.
என்றால் தோழியாலே
இன்னும் என்ன நாட்டுக்கு பொன்னாடா விளைஞருடையானே.
ஆ.
அக்கா, இன்னைக்கு என்னென்ன பிறவியான அந்த
<laughs>
பத்ராவதி
தங்கள் திவ்ய பொற்பாத இந்த கமலங்களுக்கு உங்க தங்கச்சி அன்னை கூட
சரிதான். மங்களம் உண்டாகட்டும் பத்ராவதி. நீ தண்டாய் மலர்வதானியா வந்தாய் வந்தாய் குழலியாரே வந்தாய் குழலியாரே அப்படி வந்தாய் குழலியாரே. என் காலடி பணிந்தாய்
அக்கா.
என்னுடைய பாதாரம் எந்த ஆதாரமா சேர்த்து கொண்டபடியால் நமக்குடைய பாதத்தை சேர்வு கண்டபடியால் நீ என்றென்றும் நமக்கோடு இணைப்பிரியாமலும் மாலையிட்ட மணவாளனோடு கட்டிய கருவரோடு நிறமாங்கலி சரியா வாழ்ந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
3 பேரும் வாழ்ந்திருக்கணும்.
அக்கா, தலை இருக்குமா வாழ ஆடக்கூடாது.
சொல்லுமா.
ஆசீர்வாதம் கொடுத்தது மிக்க சந்தோஷம்.
சரி,
ஒரு வார்த்தை கேட்கலாமா?
எது வேணாலும் கேட்கலாம், உனக்கு இல்லாத உரிமையா?
வாங்க. அக்கா.
இப்படி இருக்க இல்லறம் என்ற கருத்தில் உங்க தங்கச்சி இருந்தா என்ன காரணம், எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அக்கா?
சரிதான். அம்மா, உனக்கு செய்தி தெரியாது.
தெரியலக்கா.
என்னைக்கா இருந்தாலும் நான் முதன் முதலாகவே இந்த குடும்பத்தில் வந்து வாழ்க்கப்பட்டேன்.
ஆமா
இரண்டாம் தரமாகவே நீ விளக்கேற்று வந்த.
ஆமா
நீ வந்தனாலா கணவர் அழைத்தார். உன்னை விடுத்து நான் எப்பவாவது மன்னவரை சந்திக்க சென்றேனா?
கிடையாதக்கா.
அதனால நம்ம மன்னவர் அழைத்தார் என்று மன்னவர் உன்னை அழைத்தேன். பாருங்க போய் வருவாமே மன்னரை தாமே, பாருங்க போய் வருவாமே. ஏதோ காரணம் தெரியவில்லை. மன்னவர் என்ன மறுபடி உத்தரவு?
ஆ
உங்க இருவருக்கும் குழந்தை இல்லாத குறை ஒன்றுதான்.
ஆமா
நாம தன்னந்தனியா சென்றது கிடையாது.
ஆ
இருவரும் சென்று மன்னவரை கண்டு என்னவென்று விசாரித்து வரலாம் என்று உன்னை அழைத்தேன்.
ஆ அப்படியே ஆகட்டக்கா, நீங்க பார்த்து வாங்க, வந்துடுறேன்
உன்னுடைய மனப்பான்மை என்ன? ஓஹோ பிராணநாதா, எங்க அண்டாமான சுவாமி என் அண்ணாவா, எங்க அண்டாமான கோசீலா, என் அழகிற்கு மன்னவா, இந்த உலகத்தில் ஒரு புதுமை நான் உனக்கு இருக்கிறேன் பதுமையா.
மத்ராவதி மத்ராவதி.
இந்த உலகத்திலே ஒரு புதுமை நான் உனக்கு இருக்கிறேன் பதுமையா. நல்ல மலரதை கொண்டு சுவாமி நாடிய உங்கள் பாதம் கண்டிய, சுவாமி நாடிய உங்கள் பாதம் கண்டு. ஆனால் கிளம் பிராணநாதா, உங்க திவ்ய பொற்பிட போர் சென்ற அவர்களுக்கு மூத்த மணி வியாத சத்திரவதி கோடான கூடிய நமஸ்காரம்.
சரி, வாழ்வாய் வாழ்வாய், என்னும் முன்னாளாக வாழ்ந்திருப்பாய் கண்ணே. அகட்டும்.
செய்தி தெரியுமா?
ஏமா அப்படியா?
மத்ராவதி இருக்கா இந்த இளைய மனைவி.
வரச்சு.
பாப்பா, மன்னவருக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு, நீ பாத்துருவா.
அக்கா. ஆ அது வரலாமா?
மத்ராவதி.
சாமி கந்தமணி மாப்பா, கொந்தமணி மார்பே, திருநாயகரே,
பத்ராவதி.
இது அவர் பாதந்த கமலங்களுக்கு உங்க மனைவி அனைக்குடி வந்தன சாமி.
ஆகட்டும் சித்ராவதி, பத்ராவதி.
மாமா சுவாமி
என்னுடைய பாதார வந்தத்தை ஆதாரமா சேவித்தபடியால் தீர்க்காயுரோடு சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணு.
சரிதான் அண்ணவா, என் கணவரே கண்கண்ட தெய்வம், என் மனவாரனே இருமங்கைக்கு பாக்கியம்.
சரி.
தாங்கள் ஆசீர்வதித்தீரே, தாங்கள் சித்தம் எங்க இருவருடைய பாக்கியம்.
ஆகட்டும், மகராசியா இருப்ப.
ஆனால் ஒரு நிபந்தனை கேட்டா எது வருத்தம் கிடையாது.
கேளு, கேளுமா, கேளு.
எங்கள் செங்கல் மதானா சுவாமி தேவி சுவாமிநாதா தேவி எங்க தேவி இன்னொரு ஒரு கிரகத்திலிருந்து இருமாதரியும் மந்திரி விடுத்து தாங்கள் வர சொன்னீரே, என்ன விஷயம் சுவாமி?
கண்ணே, இன்று ஏன் உங்களை வரவழைத்தேன் அப்படின்னு கேக்குறியா?
ஆமாங்க.
அது பூலோகம் செல்ல வேண்டி. அதாவது உலகத்தில் நம்முடைய நந்தவனம் இருக்கிறது, ஆறாவது காமதேனு வருவதா. அப்பேற்பட்ட வனத்திலே யாதவர் மாதவர்கள் பசுமந்தில மேய்த்துக் கொண்டிருந்தார்களாம்.
சரி
யாரோ ஒரு பெருத்த கூட்டம் வந்து யாதவ மாதவர்களை அடித்து விட்டு பசுமந்தி பசுமாட்டுகளை, அதாவது மாடுகளை துரத்தி சென்று விட்டார்களாம். அந்த அடி தாங்க முடியாமல் விடிக்கு யாதவர் மாதவர் ஓடி வந்து தந்தையார் இருக்கிற இடத்திலே, ஐயா, யாரோ ஒரு பெருத்த கூட்டம் வந்து அடித்து மாடுகளை ஓட்டி சென்று விட்டது, ஆகினால் எங்களுக்கு ஆதரவு விடு என்று தெரிவித்தார்.
சரிதான். வந்து சரி சரி
உடனடியாக பார்த்தா தந்தை மகனே சித்திரஜனா,
அதுக்கு என்ன
ஏன்னா
உடனடியாக பூலோகம் சென்று அவர் யார், அவர் அடிக்க அது அடித்து அதாவது உயிருக்கு சாதம் விடிக்கு பசுமந்தலை ஓட்டி வந்து விட்டு உயிருக்கு சாதம் இல்லாமல் தேர்வோடி கம்பத்தில் கட்டி கொண்டு வா ஆமா அப்படின்னு சொல்லிருக்காரு.
இழுத்து வந்து என்னிடத்தில் சேர் என்று சொன்னாரா?
அதனால பூலோகம் செல்லும் என்று கைதாமலம் கொடுங்க.
பாப்பா அடியே பாப்பா, நான் முன்ன வந்து உனக்கு முன்ன எவ்வளோ எல்லாம் இந்த ஆள் புத்தி ஒரு நடவடிக்கைலாம் தெரிஞ்சு வச்சுட்டேன்.
அக்கா ஆமா,
அப்புறம் நீ வந்த என்னக்கா குழந்தை இல்லாத வீட்டுல நாம ஒரு ஆறுதலா பிள்ளை இல்லாத பாவி பாவின்றாங்க நம்ம வீட்டுக்காரர். நீ ஏன்டா இந்த மாதிரிலாம் முகம் கொண்ட மாதிரி பேசுற? நீ தான் என்னை வந்து ஆறுதல் சொல்லணும்.
நான் தாக்கா. ஆமாக்கா. ம்,
யாரோ பெருத்து கொட்டனா நமக்கு சம்பந்தம் இருக்காதுங்க.
கிடையாது. ம் ஆ
நம் ஏதோ ஒரு மாதம்னா அதுக்கு தான் ஆடவில்லை என்றாலும் தன் சரீரம் ஆடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏதோ ஒரு மாதம் அவங்க அடிச்சுட்டாங்க.
ஆ
பெருத்து கூட்டம்னா இந்த ஆள் இருக்கிறது ஒண்டி.
ஒண்டி இவர் போய் முடியுமா? அது பெருத்து பெருத்து கொடுத்துறேன்.
இவர் போய் எத்தனை பேர் கிழிப்பாரு. பெருத்து கூட்டம்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்களா, 500 பேர் இருப்பாங்களா?
ஆ ஆமா.
ஏ புண்டங்கரா புண்டியாரிங்க, ஏ கொத்தாத மம்டிய
என்னடி ஏய், அது எட்டு எட்டு சொன்ன தப்புமே பேசுறா.
ஒண்ணு கொண்டாரு.
நானாடி
ஐயா ஐயா ஐயா
என்னடி என்ன
என்ன என்ன
ஏன் வல்லாரவழி?
ஏய், அவன் மேல கை வைக்கணும் மரியாதை.
நான் திட்டுனா?